இல்லாட்டாலும் குறிப்பிட்டு சொல்லியாச்சு, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. எப்படி கழுதைக்கு வந்து கோரப்பள்ளி இல்லாட்டாலும் ஹலாலோ, கழுதை புலிக்கு வந்து கோரப்பள்ளி இருந்தாலும் சரிதான் இல்லாட்டாலும் சரிதான், அது குறிப்பிட்டு அனுமதிக்கப்பட்டது. குறிப்பிட்டு அனுமதிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுக்கு நீங்க அந்த அளவுகள் பார்க்க கூடாது. உடும்பு கூட கோரப்பல்லு உண்டு, உடும்புக்கு கூட கோரப்பல்லு உண்டு. எந்த பிராணிக்கு வந்து குறிப்பிட்டு ஹலால் ஹராம்னு சொல்லிட்டாங்களோ அதை இந்த பொது விதியில கொண்டு வரக்கூடாது. எந்த பிராணிக்கு சொல்லப்படலையோ அதுதான் இந்த பொது விதியில கொண்டு வரணும். அது ஒரு குழப்பம் கிடையாது. அடுத்தபடியாக இதெல்லாம் உணவு சம்பந்தமா உள்ளது, இது முடிஞ்சு போச்சு, இவ்வளவுதான் உணவுல உள்ளது. அடுத்து வந்து என்னன்னு கேட்டா, இந்த நாயை பத்தி சொன்னதுனால நாய்களுக்கு மனுஷனுக்கு உள்ள உறவுகள் எப்படி இருக்கணும்? இந்த நாய் மனுஷனோட ஒரு அத்தியாவசியமான ஒரு பிராணியாக இன்னைக்கு வந்து கருதப்படுது. அப்ப நாய்களை வளர்க்கறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா? நாய் வளர்க்கலாமா? நாயை நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கலாமா? அப்படிங்கிறதையும் நம்ம முஸ்லீம்கள் தெரிஞ்சுக்கணும். நாயை பொறுத்த வரைக்கும் மூணு நோக்கத்துக்காக வேண்டி நம்ம நாய் வளர்க்கலாம். ஒரு நோக்கம் என்ன? இப்ப சொன்ன நோக்கம் வேட்டையாடுறது. ஒரு நாயை நல்லா ட்ரைனிங் கொடுத்து வேட்டையாடி பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னா அது நமக்கு வந்து உணவுப் பொருள் கொண்டாந்து தரும். அந்த நோக்கத்துக்காக வேண்டி, வேட்டைக்காக வேண்டி நாய்களை வளர்க்க மார்க்கம் அனுமதிக்குது. ரெண்டாவது வந்து நம்முடைய கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆட்டு மந்தை வச்சுக்கிறோம், ஒரு கோழி பண்ண வச்சிருக்கிறோம், அதுல வந்து மற்ற மற்ற பிராணிகள் வந்து புடிச்சிட்டு போயிரும், ஓநாய் வந்துரும், அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னோம்னா நாய் நம்ம அது காவலுக்கு போட்டா அது மனுஷன் வந்தாலும் குறைக்கும், வேற யாரும் பிடிக்க வந்தாலும் குறைக்கும், ஓநாயை கண்டாலும் குறைக்கும். அப்ப குறைச்சோன்னு முழிச்சனுங்க நம்முடைய உயிரினங்களை காப்பாத்திக்கலாம். அப்ப பாதுகாப்புக்காக வேண்டி கல்ப மாசியத்தின்கிறாங்க, கால்நடைகளை காப்பாற்றுவதற்காக வேண்டி நாய் வளர்க்கலாம், வேட்டையாடுவதற்காக வளர்க்கலாம், நம்முடைய கால்நடைகளை காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி வளர்க்கலாம். அதே மாதிரி விளை நிலங்கள் இருக்குல்ல, வயல்கள், வயல் வரப்புல நல்ல அறுவடை நேரத்தில் ஓடி தூங்கிட்டோம்னா அறுத்துட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி அறுத்துடக்கூடாதுன்னு சொன்னா வயலுக்கு காவலாக என்ன செய்யலாம், போடலாம். வயல்ல கட்டி போட்டோம்னு சொன்னா அது வந்து யாரும் வர விடாம என்ன செய்யும், பாத்துக்கிறோம், குறைக்கும். வயல் அவுத்து விட்டோம்னு சொன்னா எவனா வந்தா பாஞ்சு பிராண்டும், நம்ம வயலுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அந்த மாதிரி நோக்கத்துக்காக வேண்டி என்ன செய்யலாம், நாய் வளர்க்கலாம். Hadhees ல மூணு தான் வருது. ஒண்ணு வேட்டைக்காக வளர்க்கலாம், இன்னொன்னு வந்து கால்நடைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி வளர்க்கலாம், இன்னொன்னு பயிர் பச்சைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நாய் வளர்க்கலாம்ட்டாங்க. இது வந்து சொல்லப்பட்டாலும் பொதுவா வேற பாதுகாப்பு இந்த காலத்துல தேவைப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன சமுதாய அமைப்புல இவ்வளவுக்கு தான் பாதுகாப்பு தேவை. திருடங்களும் வருமானம் தொலைச்சு போடுவாங்க. அது ரசூலுல்லாஹ் உண்டாக்குன சமூக அமைப்புல வீட்டுக்கெல்லாம் காவல் தேவைப்படாது. கீழே உள்ள கிடக்கிற பொருளை இருக்க மாட்டான் ஒருத்தன், கை போயிருமே. அவ்வளவு கடுமையான சட்டம் போட்டு ஒழிச்சதுனால வீட்டு காவலுக்கு வளர்க்கிற பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. அதாவது பயிருக்கு சொன்னாங்க, கால்நடைக்கு சொன்னாங்க, வேட்டையாருக்கு சொன்னாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு திருடிட்டு போயிடறாங்க. இன்னைக்கு கண்ணக்கோள் வச்சிடறானே, கூரை பிரிச்சுட்டு இறங்குறானே. அப்ப ஏன் சட்டம் சரி இல்லை? போலீஸ் உடந்தையா இருக்கிறான், எல்லாம் சேர்ந்துக்கிட்டு செய்யறானோ, சொல்லிட்டே போய் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துட்டே போய் கொள்ளடிக்கிறானோ, அப்படிப்பட்ட ஒரு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப வந்து பாதுகாப்புங்கிற அது ரசூலுல்லாஹ் சொல்லாட்டா கூட ஒரு கால்நடையை பாதுகாக்கிறத விட, ஒரு பயிர் பற்றியை பாதுகாக்கிறத விட, இருக்கிற நம்ம லைஃப்ல மொத்தம் சேமிச்ச பணமே நிறைய வச்சிருப்போம். அதை அபேஸ் பண்ணிட்டு போறதுக்காக வேண்டி ஒருத்தன் வர்றான், அவர் சரியான பாதுகாப்பு இல்லை, நாடு கெட்டு போய் கிடக்குது. அப்ப அதுல இருந்து எடுத்துக்கலாம், நம்மளா எடுத்துக்கலாம். நேரடியாக வீட்டு பாதுகாப்புன்னு சொல்லப்படல. ஏன் சொல்லப்படலன்னு நீ விளைவிக்க அந்த காலம் தேவைப்படாது, ஒரு ரூபாய் தொட மாட்டான். அந்த சமுதாயம் நல்ல சமுதாயம். ஒண்ணு ஒன்று திருட்டு போய் இருந்தாலும் கை போயிருமேன்னு பயந்தாங்க, யாருமே எடுக்கல. அப்படிப்பட்ட சமூக அமைப்புல சொல்ல வேண்டிய தேவை வரல. ஆனா இன்றைய சூழ்நிலையில வீட்டுக்குள்ள திருடிட்டு போயிடுறாங்க, கொள்ளடிச்சிட்டு போயிடுறான். அப்ப அந்த மாதிரியான நேரத்துல வீட்டுடைய பெருமதியானதா இருக்கு, பாதுகாப்புக்கு வசதி இல்லை, நம்ம ஒரு தனியா இருக்கிறோம், நமக்கு அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா பாதுகாப்புக்கு அவசியமா இருக்குன்னு. இவனுக்கு அடுத்த வேலை சொத்துக்கு வழியில் இவன்லாம் போயிட்டு பாதுகாப்புன்னு வளர்க்கக்கூடாது. பாதுகாப்புக்குரிய பொருள் இருக்கணும். இந்த நாய் இல்லாமல் பாதுகாக்க வழி இருக்கான்னு பார்க்கணும். அதையும் தாண்டி அந்த மாதிரிலாம் இல்ல, அது இருந்தா தான் பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிற லெவல்ல இருந்தால் காவலுக்காக என்ன செய்யலாம், நாய் வளர்க்கலாம். இது நம்மளை விளங்குறது தான். இது இந்த மூணுக்கு தான் Hadhees கள் நேரடியா இருக்கிறது. அப்ப பாதுகாப்புக்காக வேண்டி நாய் வளர்க்கலாம். இதை தவிர வேற எந்த நோக்கத்துக்கு நாய் வளர்த்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு ரஹமத்துடைய மலக்கள் வரமாட்டாங்க, அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கும். இதை கவனத்தில் வச்சுக்கணும். இப்ப நடிகைகள்லாம் நாய் வளர்க்குறாங்க, வீட்டுக்குள்ள வரைக்கும் பெட்ரூம் முறையும் கொண்டு என்ன செய்யறாங்க, நாயோட படுத்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வகை வகையான நாய்களை எல்லாம் ஒரு அழகா இருக்குங்கிறதுக்காக வேண்டிய பண்றான். மனுஷனுக்கு சோறு கொடுக்க மாட்டேங்கிறான், நாய்க்கு உணவு மனுஷனுக்கும் ரேட் அதிகமா இருக்கு. நாய்க்கு போடுற பிஸ்கட் இருக்கு, மனுஷனுக்கு சாப்பிடுற உணவை விட அதிகமான ரேட்டை கொடுத்து என்ன செய்யறான், கொடுக்குறான். நாயை குளிப்பாட்டுற சோப்பு அவ்வளவு விலையா இருக்கு, நாய் கொடுக்குற பிஸ்கட் அப்படி அப்படி தயாரிக்கிறானுவோ. அந்த மாதிரி பொருளாதாரத்தை நாசமாக்கி ஒரு அபுரமான அழகு, வேட்டையும் ஆடாது, ஒண்ணும் செய்யாது, ஒரு பாதுகாப்புக்கும் வராது. அந்த மாதிரி நாய்களை வந்து பார்க்க நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி வளர்க்கிறது கூடாது. நாயுடைய உறவு அவ்வளவு நமக்கு வெளியில விட்டுற வேண்டியதான். நாயை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது அதெல்லாம் கூடாது. காவலுக்கு வச்சா கூட காவலுக்கு தெருவில் நிப்பாட்டிட்டு போயிடலாம், வீட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அந்த மாதிரி வீட்டுக்குள்ள நாய் வராமல் பார்த்துக் கொள்ளணும். எங்க வந்து நாய் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிறதோ அங்க ரஹமத்துடைய மலக்குகள் வரமாட்டாங்க, அதை தவிர்க்கணும்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து வலியுறுத்துறாங்க. இதையும் கவனத்தில் வச்சுக் கொள்ளணும். அடுத்தது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயை வந்து கொல்றது, நாயை வளர்க்கிறது ஒரு விஷயமாச்சு. நாய் ரோட்ல போயிட்டு இருக்கு, நாயை அடிச்சு கொல்லலாமா? போய்கிட்டு இருக்கிற நாயை அடிச்சு கொல்லலாமா? கொல்றதுக்கு நமக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்டா, அப்ப ஆரம்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை எல்லாம் கொல்லுன்னு உத்தரவு போட்டிருந்தாங்க ஆரம்ப காலத்துல. பிறகு என்ன பண்ணிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதுக்கு நாயை கொல்றீங்க, விட்டுருங்கப்பா, நாயெல்லாம் கொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கொல்ல தேவையில்லைன்னு விட்டாங்க. அதனால கொல்ல சொன்னாங்கன்னு Hadhees ஐ வைத்துக் கொண்டு நீங்க என்ன கூடாது, போற வார நாயெல்லாம் கொன்றக்கூடாது. வெறி நாயா இருந்தா கொல்லலாம், தனியா வருது. 5 பிராணிகளை கொல்லலாம்னு சொல்லும் பொழுது வெறி பிடிச்ச நாய் இருக்கு பாருங்க, யாரு வேணா கடிக்கிறதுக்கு வெறி நாய்னு உங்களுக்கு தெரியும். அந்த வெறி நாயா இருந்தா கொல்லலாம், பின்னாடி வரும். 5 பிராணிகளை எப்ப வேணாலும் கொல்லலாம், தொழுதுகிட்டு இருந்தாலும் கொல்லலாம், அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். அதை இப்போதைக்கு என்னன்னு கேட்டா சும்மா போற வார நாயை கொல்றதுக்கு நமக்கு ஆரம்பத்தில் அனுமதி இருந்துச்சு. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு முஸ்லீம்ல 7677வது Hadhees ல இருக்குது. அப்ப எங்கேயாவது நாயை கொல்றதுக்கு அனுமதிச்சாங்கன்னு வறுமையானால் அதெல்லாம் முந்தி இருந்து நீங்க விளங்கிக்கணும். ஏன்னா இந்த Hadhees க்கு விளக்கம் சொல்லிடுது. ஒரு காலத்துல ரசூலுல்லாஹ் உத்தரவு போட்டிருந்தாங்க, பின்னாடி அதை வந்து மாத்திக்கிட்டாங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால நாய்களை பிடிச்சு என்ன செய்யக்கூடாது, சும்மா போற நாயை அடிச்சு கொல்லணும்னு கிடையாது. அடுத்தது வந்து நாய் வந்து நம்ம காவலுக்காக வளர்க்கிறோம், காவலுக்காக வேண்டி. அல்லது காவலுக்காக வளர்க்கல, தெருவில் நிற்கிற ஒரு நாய் வாசல்ல தண்ணி வச்சிருக்கிறோம் வாளியில புழு செய்யறதுக்காக வேண்டி வந்து ஒரு திரும்பிக்கிட்டு வாயை விட்டுருச்சு. இந்த தண்ணி நினைச்சிருச்சு, நாய் வாயை வச்சிருச்சு, பாத்திரத்துல வாயை வச்சிருச்சு. இப்ப நம்ம அந்த அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டா அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய பாத்திரங்கள்ல நாய் வந்து வாயை வச்சிருமானால், நாய் வந்து பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை குடிச்சிருமானால் அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா 7 தடவை அதை கழுவணும். நாய் வாய் வைத்த பாத்திரத்தை என்ன செய்யணும்? 7. அவ்வளவு விஷம் இருக்குது நாயுடைய அந்த நாக்கில இருந்து வருகிற நீர் வந்து அவ்வளவு பாய்சன். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 7 தடவை நீங்க தண்ணி ஊத்தி என்ன செய்யணும்? கழுவணும். அதுல ஒரு டைம் வந்து மண்ணை போட்டு தேய்ச்சி கழுவணும். 7 தடவை கழுவணும். அதுல ஒரு தடவை என்ன செய்யணும்? மண்ணை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மண்ணு அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான சாமான் தான். மண் இருக்கு பாருங்க, கிருமிகளை கொன்று சாவடிக்கிறதுல மண்ணுக்கு நிகரான ஒரு மருந்து எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம வந்துங்க சிறுநீர் கழிக்கிறோம், ஒரு அசுத்தங்கள்லாம் ஊத்துறோம், இதுதான் நிலத்தடி நீரா கீழே இருக்குது, மரம் மோட்டர் போட்டு எடுக்கிறோம். இந்த மண் என்ன பண்ணுது பாத்தீங்கன்னா, அப்படி கீழே அரிச்சு அரிச்சு கிருமிகள் எல்லாம் சாவடிச்சு போட்டு அப்படி பில்டர் பண்ணி கீழே கொண்டு போயிருது. நம்ம மூத்திரத்தை நம்ம குடிக்கிறோம், நம்முடைய சாக்கடையை நம்ம கிணத்து தண்ணி இருந்து கீழே இருந்து எடுக்கிறோம். வேற என்ன, அங்க தண்ணி எப்படி வருதுங்கிற, மேல உள்ள தண்ணி தான் கீழே இறங்குது, மழை தண்ணி எல்லாம் இறங்கி கீழே போகுது. இந்த சாக்கடை எல்லாம் கீழே போய் அந்த மண்ணு பல அடுக்குகள் அப்படி இறங்கி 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 கீழே போகும்போது அது சுத்தமான தண்ணீரா போகுது. கிணத்துல இருந்து எடுக்கிறோம், போர் போட்டு எடுக்கிறோம். இந்த மண்ணுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கத்தான் செய்யுது. அப்ப மண்ணை போட்டு ஒரு தடவை தேய்ச்சிருங்க, 6 தடவை தண்ணி ஊத்தி என்ன செய்யுங்க, கழுவுங்கன்னு இருக்கிறாங்க. இதுவும் நம்ம வாழ்க்கையில கடைப்பிடிக்க நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நாய் வாய் வச்சா என்ன செய்யணும்னு தெரியறது இல்லை. சும்மா சாதாரண ஒரு தடவை கழுவிட்டு போயிருவாங்க. அதுல பல எத்தனை வகையா சூடுபடுத்தினாலும் சாவாத நாக்கு புழுவாது என்னமோ புழு சொல்றான். அப்படி ஒரு கிருமி வந்து நாயுடைய எச்சில் இருக்குங்கிறான். அப்ப அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, ரொம்ப கவனமா இருக்கிறதுக்காக வேண்டி அதையும் நமக்கு வந்து போதிக்கிறாங்க. அடுத்தது வந்து நாயை வந்து வச்சுக்கிற கூடாதுன்னு சொன்னா விற்கவும் கூடாது. நாய் வித்த காசு குறைக்குமான்னு கேட்பான். பழமொழியே இருக்குது, நாய் வித்த காசுமா குறைக்கும், வித்து தின்றான்னு சொல்லுவாங்க. நாய் தான் குறைக்குமே தவிர நாய் வித்த காசு குறைக்காதுமா. Islam த்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, எந்த நாயை உனக்கு வச்சுக்கிறதுக்கு அனுமதி இருக்குதோ அந்த நாயை தான் விற்கலாம். வேட்டை நாயை விற்கலாம். வேட்டைக்கு ட்ரைனிங் கொடுத்த நாய் என்ன செய்யலாம், நம்ம வச்சுக்கலாம்ல, விற்கலாம். காவலுக்கு பயிற்சி கொடுத்த நாயா இருந்தா என்ன செய்யலாம்?